விவசாயிகளுக்கு மட்டும் பதினாறாயிரத்து ஐநூறு கோடி அளவிற்கு கடன் வழங்க இலக்கு. கூட்டுறவு உணவுத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் தகவல். விவசாயிகளுக்கு ரூபாய் பதினாறாயிரத்து ஐநூறு கோடி அளவிற்கு விவசாய கடன்கள் வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டதாக கூட்டுறவு உணவுத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் கூறியுள்ளார். சென்னை கோபாலபுரத்தில் திருவல்லிக்கேணி நகர கூட்டுறவு சங்கத்திற்கு சொந்தமான கிடங்கினை கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை கூடுதல் தலைமை செயலாளர் ராதாகிருஷ்ணன் நேற்று ஆய்வு மேற்கொண்டார். ஆய்விற்கு பிறகு ராதாகிருஷ்ணன் அளித்த பேட்டியில் விவசாயிகளிடமிருந்து நெல் கொள்முதல் செய்யப்பட்டு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்காம் ஆண்டில் முப்பத்தி ரெண்டு புள்ளி நாற்பத்தி ஏழு லட்சம் டன் அளவிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கு ஒரு மாதத்திற்கு முன்னதாகவே ஒன்னு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் சன்னரக நெல் குவிண்டால் ஒன்றுக்கு ரூபாய் இரண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது, பொது ரக நெல் குவிண்டால் ஒன்றுக்கு இரண்டாயிரத்தி நானூத்தி ஐந்து விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. மேலும் தமிழகத்தில் இரண்டா இருநூத்தி ஐம்பத்தி மூணு கிடங்குகள் செயல்பாட்டிலும், நூத்தி ஒன்பது கிடங்குகள் இடைநிலை செயல்பாட்டிலும், பதினெட்டு கிடங்குகள் பாதி செயல்பாட்டிலும் மொத்தம் முன்னூத்தி எண்பது கிடங்குகள் இருபது புள்ளி நாற்பத்தி நாலு லட்சம் மெட்ரிக் டன்னுடன் அளவில் பராமரிக்கப்பட்டு வருகிறது. தற்போது கூடுதலாக இருபத்தி எட்டாயிரம் மெட்ரிக் டன் அளவு கொண்ட பனிரெண்டு கிடங்குகள் ரூபாய் ஐம்பத்தி நாலு கோடி அளவிலும், பதினேழாயிரத்தி ஐநூறு மெட்ரிக் டன் அளவு கொண்ட இதர கிடங்குகள் ரூபாய் முப்பத்தி ரெண்டு கோடி அளவிலும் கட்டுமான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தமிழகத்தில் மொத்தம் முப்பத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு நியாய விலை கடைகளில் இருபத்தி ஆறாயிரத்து ஐநூத்தி ரெண்டு முழு நேர கடைகளாகவும் பத்தாயிரத்து நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு பகுதி நேர கடைகளாகவும் செயல்பட்டு வருகிறது. இதில் பத்தொன்பதாயிரத்து எழுநூத்தி ரெண்டு நியாய விலை கடைகள் சொந்த கட்டிடத்திலும், ஏழாயிரத்து எழுநூத்தி தொண்ணூத்தி நாலு ஏழு நியாய விலை கடைகள் வாடகை கட்டிடத்திலும், ஒன்பதாயிரத்து எட்நூத்தி எண்பத்தி ஐந்து நியாய விலை கடைகள் வரியில்லா கட்டிடத்திலும் செயல்பட்டு வருகிறது. இந்த நியாய விலை கடைகளில் அரிசி, சர்க்கரை மற்றும் உப்பு போன்றவைகள் போதுமான இருப்பு உள்ளது. வரும் மாதங்களில் பருப்பு பொறுத்தமட்டில் ஒரு மாதத்திற்கு இருபதாயிரம் மெட்ரிக் டன் வழங்குவதற்கும் பாமாயில் ஒரு கோடி பாக்கெட் வழங்குவதற்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தமிழகத்தில் மொத்தம் ஐம்பத்தி எட்டு சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டு கடந்த ஆண்டில் ஐயாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒரு வழக்கு தொடரப்பட்டு ரூபாய் ஆறு புள்ளி தொண்ணூத்தி எட்டு கோடி மதிப்பிலான பதினெட்டாயிரத்து நூத்தி தொண்ணூத்தி நாலு குவிண்டால் அளவிற்கு அத்தியாவசிய பொருட்கள் வைக்கப்பட்டிருக்கிறது கைப்பற்றப்பட்டன. கூட்டுறவுத்துறையின் வாயிலாக ரூபாய் ஒன்னு புள்ளி ஜீரோ ஜீரோ லட்சம் கோடி அளவிற்கு பல்வேறு வகையான கடன்கள் வர வழங்க நிர்ணயிக்கப்பட்டு தமிழ்நாடு மாநில தலைமை கூட்டுறவு வங்கி, மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள் மூலமாக ஒன்னு புள்ளி நாற்பத்தி மூணு லட்சம் நபர்களுக்கு ரூபாய் இருபதாயிரத்து எட்நூத்தி ஏழு கோடி அளவில் பல்வேறு வகையான கடன்கள் வழங்கப்பட்டுள்ளன. விவசாயிகளுக்கு மட்டும் ரூபாய் பதினாறாயிரத்தி ஐநூறு கோடி அளவிற்கு விவசாய கடன்கள் வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு அவர் கூறியுள்ளார். இந்த ஆய்வின் போது தமிழ்நாடு நுகர்பொருள் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை ஆணையர் மோகன், கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் சுப்பையன், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக நிர்வாக இயக்குனர் அண்ணாதுரை, தமிழ்நாடு சேமிப்பு கிடங்கு நிறுவன மேலாண்மை இயக்குனர் பழனிசாமி ஆகியோர் உடனிருந்தனர்.